அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிகவும் பயனுள்ள பதிவை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல்ல இருக்கக்கூடியது அவங்களுடைய குலதெய்வம் தான். முன்னோர்கள் எப்படி நம்மோட இருந்து நம்ம காக்குறாங்களோ அதே போல தான் குலதெய்வமும் நம்மளை காக்கக்கூடிய கடவுள். இதை தான் குடும்ப கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அருள் பெற்றோம் அப்படின்னா சகல நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். இதில் தங்களுடைய குலதெய்வம் என்னன்னே தெரியாமல் இப்போ பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த கருங்காலி கட்டை. இந்த கட்டையை வச்சு உங்களோட குலதெய்வத்தை எப்படி வர வைப்பது, கருங்காலியினுடைய மகிமைகள்லாம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக பாருங்க. கருங்காலி என்பது ஒரு வகையான மரம்தான். இது மின் கதிர்வீச்சுகளை தன்னகத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மரம். தீராத பிணிகளுக்கும் இது அருமருந்தாக செயல்படுது. மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த மரத்தினுடைய பழமையை பொறுத்து தான் அதனுடைய பலன்களும் கூடுதான். முற்றிய மரத்தினுடைய கட்டையில அளப்பரிய பல நற்குணங்கள் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய இன்னும் பிற பகுதிகள் மருந்தா பயன்படுது. குளிக்கக்கூடிய நீர்ல போட்டு வச்சோன்னா அதனுடைய நிறமே மாறுமா. இதுல குளிச்சு வந்தா உடல் சோர்வு எல்லாமே நீங்கி உடனே புத்துணர்வும் கிடைக்கும். உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க ஒரு கருங்காலி கட்டைக்கு மலர் மாலை ஒன்றை சாத்துங்க. பின்னர் அதுக்கு தீப தூபம் எல்லாம் காட்டுங்க. தூபம் காட்டும் போது நல்லா குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. இப்படி செஞ்சா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய மகிமை ஃபுல்லாவே அந்த கருங்காலிக்குள்ள இறங்கும். வேண்டிய வரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க நலன்தான் உங்களோட தெய்வத்துக்கு முக்கியமானது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் அவற்றில இருந்து முழுவதுமாக நிவாரணம் கிடைக்கக்கூடிய வழிய இந்த குலதெய்வம் நிச்சயமா காட்டும். குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த வழிபாட்டை மேற்கொள்றது மூலமா வேண்டிய வரனை பெறலாம். நீங்க முருகன் மந்திரத்தை உச்சரித்தும் கும்பிடலாம். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய முழு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். அத்தகைய ஆற்றலை பெற்றுத்தர்றது தான் இந்த கருங்காலி கட்டை. இந்த கருங்காலிய குறி சொல்றதுக்கும் பயன்படுத்துவாங்க. இது மூலமா தெய்வ சக்தி எல்லாமே ஈர்க்கப்பட்டு அந்த அருள்வாக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ருத்ராட்ச மாலையோட கோத்தும் அணிஞ்சுக்குவாங்க. கோபுர கலசத்துல சேர்க்கப்படக்கூடிய முக்கியமான பொருள்ல ஒன்றா இந்த கருங்காலி இருக்கு. மகத்துவம் வாய்ந்த இந்த கருங்காலி வழிபாட்டு மூலமா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளை நீங்க பெற்றுக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்க சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி.